வணக்கம். இன்றைக்கி நான் வந்துட்டு புளிசோறு குக்கரில் தான் புளிசோறு இன்றைக்கி செய்ய போகிறேன். ஈஸியாக செய்கிறது இது. பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு. அதுக்கு ஒரு கப்பு இந்த பாருங்க, ஒரு குவளை அரிசி எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுக்குவோம். இவ்வளோ புளி எடுத்து கரைச்சி வச்சுக்குவோம். கொஞ்சம் ஊறட்டும். ஊறினோன்னா கரைச்சி எடுத்துக்கலாம்.
நம்ம இந்த புளி தண்ணியை இந்த குவளையிலேயே அளந்துக்கலாம்.
ஒரு குவளை அரிசிக்கு 2 குவளை தண்ணி இந்த புளி தண்ணியோடய சேர்த்தேவும் வச்சுக்கலாம்.
ஒரு சோறு கிளறதுக்கு என்னென்ன பொருள் பாருங்கள். பாருங்கள், வெந்தயம், பெருங்காயம், இதை வறுத்துக்குவோம். நம்ம கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. சரி, இந்த பொருள்லாம் போடுவோம். இது பாருங்கள், பெருங்காயத்தை போடுவோம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சோன்னா எடுத்துக்கிட்டு அதுலேயே வெந்தயத்தையும் போட்டு அப்படியே பொரிச்சு அள்ளிக்கலாம். அப்படியே பொரிஞ்சிட்டு ஒரு ஜாரில் எடுத்து வச்சுக்குவோம். அதிலே வெந்தயத்தையும் போட்டுக்கலாம். அடுப்பை ஸ்லோவில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கறியிடும். அப்படியே மெரூன் கலரில் வந்தோன்னே அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள், இது மாதிரி மெரூன் கலர் வந்தோன்னே எடுத்துருவோம். ரெண்டையும் ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்குவோம். இது ஆறணுன்னா அப்படியேவும் பவுட்ரு பண்ணிக்குவோம். இது எல்லாத்தையும் போடுறதுக்குள்ள இது 1 கிலோ அரிசிக்கு இந்த இது கரெக்டாக இருக்கும். ஆனால் நான் வந்துட்டு இப்போ ஒரு கப்பு அரிசி தான் வைக்க போகிறேன். இதில் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் எவ்வளோ போடுறேன்னு காட்டுறேன் பாருங்கள். பட்டை மிளகாலாம் கிள்ளி வச்சுக்குவோம். ஒரு 5-6 பட்டை மிளகாவை கிள்ளி வைக்க போகிறோம். வடை சட்டியை வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்குவோம். நான் குக்கர்லேயேவும் தான் வதக்கி விட்டு வைப்பேன். உங்களுக்கு குக்கரில் எட்டு பார்த்து வீடியோ எடுத்து எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்படியே பட்டை மிளகா போட்டுக்கோங்க. அப்படியே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க, கறியிடும். வச்சுக்கோங்க. இந்த கரைச்சி வச்ச புளியும் அதிலே ஊற்றிக்கோங்க. புளி தண்ணியும் ஊற்றிட்டிங்க. அதிலே இன்னொரு கப்பு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. நுணுக்கி வச்ச பெருங்காயம் வெந்தயத்தையும் அதிலே அப்படியே போட்டுக்கோங்க. ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு பிடி மல்லாக்கொட்டை, இது கடலை சொல்லுவோம்னா அது வந்து தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் அதிலேயே போட்டுக்குவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். கொஞ்சோண்டு பச்சை கருவேப்பிலை அப்படியே அதில் போட்டுக்குவோம். இப்போ இதை எடுத்து அப்படியேவும் இந்த குக்கரில் ஊற்றிக்குவோம். ஊற்றியாச்சு. இன்னும் மூடி வச்சுருவோம். மூடி வச்சாச்சு, அப்படியே வேகட்டும். ஒரு 2 விசில் வந்தோன்னா இறக்கிக்கலாம்.
திறந்தோடனேவும் கம்ம கம்மன்னு வாசமாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். குக்கரோடு வச்சோம்னாக்கா கொல கொலன்னு ஆகிடும். அதனால் ஒரு பாத்திரத்தில் கொட்டி அதில் நல்லெண்ணெய், சாப்பாட்டு நல்லெண்ணெயை ஊற்றி கிளறி விட்டுருங்க. நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். அப்படியே எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரவங்களும் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நீங்களும் ஒரு தடவை இது மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். குக்கரில் வச்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நானும் சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி.